இப்போ டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்களில் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேரை தூக்கும் போது தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வந்தது. அந்த பன்னெண்டாயிரம் பேர் தூக்குறது யாரு அப்படின்னு பார்த்தா, யார் யாரெல்லாம் எக்ஸப்ஷனலாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்களோ கடந்த பத்து பதிமூணு வருஷங்களாக டிசிஎஸ்க்கு அவங்கள தான் தூக்குறாங்க. கூப்பிட்டு வச்சு மிரட்டுறாங்க, உன் ஃபோனை நீ வச்சுட்டு வா, இல்லைனா வந்து உன்னோட டிஜிட்டல் வாட்ச் டிஜிட்டல் வாட்ச் கூட டிஜிட்டல் வாட்ச் ஹெட்ஃபோன்ஸு ஃபோனு எல்லாத்தையும் நீ வெளியில் வச்சுட்டு வா அப்படின்னு ஏன் வந்து ஒரு நிறுவனம் சொல்லணும்? கூப்பிட்டு வச்சு நீ வந்து ரிசைன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நான் ரிசைன் பண்ண முடியாது அப்படின்னு வந்து எம்ப்ளாயி சொல்கிறாங்க. அப்போ அடுத்த நாள் என்ன சொல்கிறாங்கன்னா, Lawyer கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு இந்த சட்டத்தின் அடிப்படையில் உனக்கு ஒரு சோஷியல் செக்யூரிட்டி கூட, கிராஜுவிட்டி, பிஎஃப், இந்த மாதிரி எல்லா சோஷியல் செக்யூரிட்டியும் என்னால் மறுக்க முடியும், அதுதான் என்கிட்ட இருக்க சட்டம். ஸோ அந்த அடிப்படையில் நான் உனக்கு எல்லாத்தையும் மறுத்துருவேன், நீ இப்போ சைன் போடலன்னா. தரக்குறைவாக நடத்தும் போது, அவர்களை வந்து மென்டல் டார்ச்சர் பண்ணும்போது, சட்டத்துக்கு புறம்பாக நடந்துக்கும் போது, இது எல்லாமே வந்து தவறு தான். காசு கொடுத்தா இதெல்லாம் வந்து போயிடாது.
நீங்கள் ஏன் பிரதர் எல்லாத்துக்கும் டிசிஎஸ்ஸே காரணமாக சொல்கிறீங்களே, வேற எந்த நிறுவனங்களும் இல்லையா?
ஏன்னா லார்ஜ் ஸ்கேலில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரீசெண்ட் இதெல்லாம் வந்து ரீசெண்ட் இன்சிடெண்ட்டாக இருக்குது. கடந்த வாரம் யூகேல டிசிஎஸ் உடைய ஒன் ஆஃப் the நிறுவனம், அந்த நிறுவனத்தில் ஊழியர்கள் வந்து அந்த நிறுவனம் வந்து நாலு பர்சன்ட் ஹைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஊழியர்கள் சேர்ந்து எங்களுக்கு இது தேவையில்லை, இந்த பர்சன்டேஜை நான் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி டிஃபீட் பண்ணியிருக்கிறாங்க.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஐடியில் வேலை கிடச்சிச்சு அப்படின்னாலே வந்து லைஃப் செட்டில்டு அப்படின்ற ஒரு மனநிலை இருக்குது. இப்போ எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஐடியில் வந்து ஒருத்தர் ஹையர் பண்ணும் பொழுது பார்ஷியாலிட்டி பார்த்து ஹையர் பண்ணுவாங்களா? இவர் வந்து தமிழ் பேசக்கூடியவர், இல்லை ஒரு இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு பார்ஷியாலிட்டி அப்படின்றது ஐடி துறைகளில் இருக்கா?
பொதுவாக வெளியில் தெரியப்படாதுன்னா, இப்போ ஒரு நிறுவனத்தில் நான் வந்து பெரும் ஐடி நிறுவனத்தில் நான் வேலை சேர்ந்துட்டேன்னா, அந்த கம்பெனியில் நான் வெளியில் போயிட்டேன்னா திருப்பி அந்த கம்பெனிக்குள்ளே நான் போக முடியாது. ஸோ இந்த மாதிரியான வரைமுறைகள், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது.
ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி தான்.
ஆமாம். ஸோ நானாக வெளியில் போய் அடுத்த இப்போ இங்கே எனக்கு சம்பளம் பத்தலை, ஸோ இன்னொரு நிறுவனத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னா திருப்பி நீ வரக்கூடாது அப்படின்னு வந்து இவங்க அவங்களுக்குள்ள சட்டம் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு டீம் வந்து ஒரு நபரை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டீமும் அந்த டீமில் இருக்கிற ஹெட்டு பொறுத்து அவங்களுடைய ப்ரிஃபரன்ஸை உட்பட அவங்க வந்து பார்ப்பாங்க. இது எங்களுக்கு ஆண் தான் வேணும், இல்லை பெண் தான் வேணும், இல்லை எனக்கு எந்த ஊர்க்காரன் இருக்குது அப்படின்னு. ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. பட் அவங்க எடுக்கிற லிஸ்ட்டில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறவங்கள இதெல்லாம் வந்து வந்துடும். ஸோ இந்த அடிப்படையில் கண்டிப்பாக ஒரு முடிவெடுக்கும் நபர் அவருடைய மனநிலைக்குட்பட்டு முடிவெடுக்கும் சூழ்நிலை தான் வந்து ஹையரிங்கில் இருக்குது. சட்டத்தின் அடிப்படையில் எல்லாரும் சமம் அப்படின்னு பார்க்குற ஒரு நிலையில், ஏன்னா இந்த ஹையரிங் ப்ராசஸே ஒரு சட்டத்துக்கு உட்படாத ஒரு ப்ராசஸாக இருக்குது. சமீபத்தில் இப்போ நேற்று ஒரு கேஸ் என்ன வருதுன்னா, எனக்கு வந்து ஒரு நான் பெரிய நிறுவனத்தில் வேலை செய்கிறாரு அந்த எம்ப்ளாயி. அவர் அந்த நிறுவனத்துலேருந்து மூணு மாதம் நோட்டீஸ் பீரியடு. அவர் அடுத்த ஒரு நிறுவனத்துக்கு போகிறார். சம்பளம் பல வருஷமாக வந்து இன்க்ரிமெண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த போகிற நிறுவனம் நீங்கள் பேப்பர் போடுங்க, நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் ஒரு பேப்பர் போட்டதுக்கப்புறம் சேர்ற நேரத்தில் இல்லை எங்கள் சூழ்நிலை மாறிடுச்சு, அதனால் நாங்கள் வந்து வேலை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த நிறுவனமும் இப்போ வந்து அவர் திருப்பி எடுத்துக்காது. இப்போ இந்த சம்பளமும் இல்லாமல் அடுத்த வேலையும் இல்லாமல், அதுவும் இப்போ ஆயிரக்கணக்கான பத்தாயிரம் கணக்கான வேலையில் இல்லாமல் வெளியில் நபர்கள் இருக்கும்போது இவர் வெளியில் வர வர்றாரு, இவர் வேலை கிடைக்காது, கஷ்டம்தான். ஸோ இப்படியான ஹையரிங் ப்ராசஸில் கொடுத்த வாக்கை நம்பி பேப்பர் போட வச்சு அவர் வந்து அவங்க சும்மா பின்னாடி போயிடலாம், அவங்களுக்கு ஒரு கான்சிக்வன்ஸும் இல்லை. இப்போ ஒரு இஎம்ஐ யார் கட்டுவா, குடும்பம் என்ன ஆகும், இதெல்லாம் எதுவுமே கணக்கில் கொள்ளாமல் ஹையரிங் ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு சட்டத்துக்கு உள்ளே கொண்டு வராததுனால பல்வேறு விதமான இதில் பிரச்சனைக்குரிய அம்சங்கள் இருக்குது. அதில் ஒன்று சப்ஜெக்டிவாக வந்து முடிவெடுக்கிறது. அதை இன்னும் டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்கள் ஆய் அறநூறு பேர்கிட்ட எடுத்து அதை வந்து அவங்க ஹானர் பண்ணாமல் அவங்கள வந்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் வெயிட் பண்ண வச்சு வெளில அனுப்புகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களில் வந்து சப்ஜெக்டிவாக முடிவெடுக்கிற அம்சங்கள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
இப்போ ஹையரிங் பார்ஷியாலிட்டி இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ ஹையரிங் பார்ஷியாலிட்டியை பொறுத்தவரையில் ஹெச்ஆர் வந்து இந்த ரோலை ப்ளே பண்ணுறாங்களா, இல்லை வந்து மேனேஜர்ஸும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா?
இதில் முடிவெடுப்பதுன்றது வந்து பல கட்டமாக வந்து முடிவெடுப்பாங்க. அதில் ஒரு கட்டம் தான் வந்து இந்த சப்ஜெக்ட் சப்ஜெக்டிவ் பார்ஷியாலிட்டி இருக்கும். ஹெச்ஆர் எடுக்கும்போது அவங்களால வந்து இந்த க்ரைட்டீரியாலாம் வந்து பார்க்க முடியாது. அவங்க காசு பா காசு பார்ப்பாங்க, மற்ற பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் சொல்கிற சில அம்சங்கள் பார்ப்பாங்க. அதை தாண்டி இந்த நபர் இந்த நபருடைய சோஷியல் ப்ரொஃபைல் இந்த டீமுக்கு பொருந்துமா இல்லையா அப்படின்னு முடிவெடுப்பது அந்த டீமில் இருக்கிற முடிவெடுக்கும் தன் அதிகாரத்தில் இருக்கிற நபர் தான். ஸோ ஹெச்ஆர் மூலியமாக இது பெருசாக நடக்கிறது இல்லை. அதை தாண்டி இருக்கிற இன்னொரு கவுண்டர் பார்ட்னால தான் இந்த முடிவு வந்து எடுக்கப்படுது.
இப்போ ஒரு ஏ நிறுவனத்துலேருந்து நான் ஒரு பி நிறுவனத்துக்கு மூவ் ஆகிறேன். இப்போ இந்த ஏ நிறுவனத்தில் என்னுடைய ஜாப் அப்படின்றது எனக்கே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, என்னுடைய மேனேஜருக்கும் இல்லை. ஸோ எனக்கு ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, நான் மூவ் பண்ணுறேன். இப்போ பி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஹெச்ஆரோ இல்லை வந்து பி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய மேனேஜர்ஸ் மூலமாக எனக்கு ஒரு ஜாப் கிடைக்க விடாமையும் பண்ண முடியுமா?
அப்படி ஒரு செட்டப்பே கிடையாது. அது வந்து ஒரு புரட்டு, அது ஒரு சும்மா எம்டி த்ரெட் அப்படின்னு தான். அது அது அப்படின்னு ஒரு நடைமுறையில் கிடையவே கிடையாது. அப்படி இருந்தால் காம்படிட்டிவ்னஸ்னால் நீங்கள் வந்து இந்த நிறுவனத்திலிருந்து ஏ நிறுவனத்துலேருந்து பி நிறுவனத்துக்கு எப்போ வேணாலும் போகலாம்ன்ற உரிமை இருக்குது.
அந்த காம்படிட்டிவ்னஸ்ன்றது இருக்குது.
அந்த ஏ பி நிறுவனத்துலேருந்து போகும்போது பி நிறுவனம் வந்து அதை வந்து தடுப்பதற்கோ இல்லை ஏ நிறுவனம் வந்து அதை தடுப்பதற்கோ எந்த விதமான மெக்கானிசம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் ஒன்று நடக்கும். அதுதான் வந்து புது நிறுவனம் பழைய நிறுவனத்தில் அந்த ஊழியர் வந்து வேலை செஞ்சாரா அப்படின்றது மட்டும்தான் செக் பண்ணுவாங்க. இந்த ஊழியர் உங்கள் நிறுவனத்தில் வேலை செஞ்சாரா, இந்த தேதியில இந்த தேதி வரைக்கும் வேலை செஞ்சாங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேலே எந்த கேள்வியும் இருக்காது, எந்த டிஸ்கஷனும் இருக்காது. இதனால் அந்த ஊழியருடைய எம்ப்ளாய்மெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்குமே தவிர வேறு எந்த தகவலும் பரிமாற்றம் நடக்காது. ஸோ இது சும்மா மிரட்டுவாங்க, நீங்கள் வந்து அடுத்த வேலை கிடைக்காம நான் பார்த்துப்பேன், நீங்கள் வெளியில் போனீங்கன்னா வந்து எங்களுக்கு வந்து நெட்வொர்க் இருக்குது, நாங்கள் பெரிய நிறுவனம், இனி எந்த நிறுவனத்துக்கும் போனாலும் எங்களை நம்பி தான் வந்து நீங்கள் போகணும், அதனால் முடியாது, ஸோ அதனால் நாங்கள் சொல்கிறத நீங்கள் வந்து கட்டுப்படணும். அந்த நிர்பந்தப்படுத்துறதுக்கு ஏற்படுத்துகிற ஒரு எம்டி த்ரெட்டு தானே தவிர இது வந்து நடைமுறையில் எங்கேயுமே சாத்தியம்லாம் இல்லை.
இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து ஒரு பயம் அப்படின்றது தொத்திக்கொண்டே இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. எப்போ வேணாலும் நம்முடைய ஜாப் போகும் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்கள்ட்ட போய் நீங்கள் ஒரு புது டெக்னாலஜி கற்றுக்கோங்க, ஏஐ கற்றுக்கோங்க, ஏஐயில் வந்து இப்படி தான் வந்து நீங்கள் ப்ராம்ப்ட் பண்ணணும் அப்படின்னு நிறையா விஷயங்களை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க அந்த நிலையில தான் இருக்காங்களா? நம்ம புதுசாக கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பாங்களா? இல்லை வந்து இப்போ இதுக்கு மேலே நமக்கு வந்து ஃப்யூச்சர் கிடையாது அப்படின்னு எக்ஸிட் ஆகக்கூடிய தன்மை அப்படின்றது நிறையா பேர்ட்ட இருக்கா?
அதாவது இப்போ முதல்ல நாற்பது வயதெல்லாம் கிடையாது, முப்பத்தஞ்சு வருஷத்துலேயே முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்து அந்த பெரிய பயம்லாம் வந்து வந்துடும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கும் வேலையை தாண்டி இந்தியாவில் தொழில்நுட்பம் தாண்டி அங்கே இருக்கிற ஊழியர்களை மேனேஜ் பண்ணுறது, பீப்புள் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற வேலையை சேர்த்து வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அமெரிக்காவில் யூரோப்லலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனாலும் நான் வந்து டெக்னிக்கல் ஒர்க்கில் இருக்கலாம். இந்தியாவில் அப்படி கிடையாது. இந்தியாவில் நமக்கு வந்து பெரிய சைஸில் இருக்கிற நிறுவனங்கள் பெரிய எண்ணிக்கையில் எந்த துறையிலையுமே ஆறு லட்சம் பேர்லாம் ஒரு நிறுவனத்தில் கிடையாது. ஆறு லட்சம் பேரை மேனேஜ் பண்ணணும்னா உங்களுக்கு நிறைய மேனேஜர்ஸ், லைன் மேனேஜர்ஸ்ன்னு சொல்கிறப்படுற நபர்களை மேனேஜ் பண்ணுற நபர்கள் தேவைப்படுது. அதனால் டெக்னிக்கல் ஒர்க் கூட பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஒர்க்கும் பார்க்க வைக்கிறாங்க. அது அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஒர்க் பார்க்கும்போது டெக்னிக்கல் ஒர்க் கம்மியாயிரும். ஏன்னா அதில் பீப்புள் மேனேஜ்மெண்ட்டில் வர பிரச்சனைகள் வந்து அதிகம். அதை ஹெச்ஆர்கள் வந்து தலையிட மாட்டாங்க, இவங்கள தான் பார்க்க சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் டெக்னிக்கல் ஒர்க் கம்மியாகும் போது இங்கே இருக்கிற பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஒர்க் அதிகமாகும் போது இவங்க ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆயிடுவாங்க. இவங்களால வந்து கண்டினியூஸாக வந்து பார்க்க முடியாது, டெக்னிக்கல் ஒர்க்கில் இன்வால்வ் ஆக முடியாது. அங்கே நாற்பது, இப்போ அமெரிக்காவில் நாற்பத்தஞ்சு நாற்பத்து நாற்பது வயசுலாம் தாராளமாக டெக்னிக்கலாக கூட எழுத முடியும். இங்கே முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலேயே படிப்படியாக அதில் விலகிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து சிக்கலே தவிர இந்த இந்த வேலையில் படிக்காமல் இருக்கிறதுன்றது கிடையாது. டெக்னிக்கலி படிக்காமல் இருக்கிறது தான் வந்து இந்த சிஸ்டம் ஏற்படுத்துகிற ஒரு அம்சமாக இருக்குது.
ஏன்னா அது ஒரு கம்ஃபர்ட்னஸை கொடுத்துறதுனால அவங்களால புதுசாக கற்றுக்க முடியலையா என்ன எப்படி?
ஐடி கம்ஃபர்ட்னஸ் கிடையாது. இல்லை இல்லை அது கம்ஃபர்ட்னஸ்ன்னு பார்க்கக்கூடாது. அதாவது பீப்புள் மேனேஜ்மெண்ட்டை கொடுத்து அதில் ஃபுல்லாக என்கேஜ் பண்ணுறதுனால இந்த டெக்னிக்கல் ஒர்க்கில் அவங்களுடைய தேவை, அவங்களுடைய கவனம் செலுத்துவது வந்து கம்மியாகுது. ஸோ இங்கே ஸ்ட்ரெஸ்
இப்போ மற்ற வேலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சம் கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம்.
இல்லை. இது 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 காசுக்கும்
இன்றைக்கி வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வந்து ஐடி ஊழியர்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருது. அப்போ அவங்கள்ட்ட வந்து ஒரு கம்ஃபர்ட்னஸ் இயல்பாகவே வந்துடும் இல்லையா? டே ஒன்ல வந்து ஒரு அக்ரெசிவ்னஸ் இருக்கும், வேகமாக வந்து வேலை செய்யணும், நம்ம ஏதாவது நம்ம மேனேஜர்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னா நிறையா ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் போது அவங்களுடைய ஒர்க் பேலன்ஸ் அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். ரொம்ப ஸ்லோவாக ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ அவங்க வந்து நிறைய லைஃப் ஸ்டைல் திங்ஸ்க்கு அடிக்ட் ஆகிறாங்க. அப்படின்றப்ப இந்த ஒர்க் அப்படின்றது இப்படி தான் இருக்கும், மேனேஜர் இப்படி தான் சொல்லுவான், நம்ம வந்து மெதுவாக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான மனநிலைக்கு போகிறதுனால அவங்களால புது டெக்னாலஜியோ இல்லை வந்து புது ஒர்க்லோடையோ வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியலையா?
நான் இந்த கேள்விக்கு வரேன். அதுக்கு முன்னாடி போன நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, ஒரு வேலையில் பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஒர்க் அதிகமாகும் போது அது சம்மந்தமாக படிப்பது வந்து அதிகமாக தேவைப்படுது. அந்த இஷ்யூ ஹேண்டலிங் வந்து அதிகமாக தேவைப்படுது. ஐடி துறை எல்லா துறைக்கும் ஆட்டோமேஷன் பண்ணுற துறை. ஸோ அங்கே தினம் தினம் ஆர் ஃப்ரீக்வெண்ட்டாக டெக்னாலஜி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். யாரும் ஒருத்தர் வந்து ஐடி துறையில் வேலை சேர்ந்தபோது எந்த டெக்னாலஜியில் வேலை செஞ்சாரோ அவர் தான் வெளியில் வரும்போது அதே டெக்னாலஜியாக இருந்தாருன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா பல தொழில்நுட்பங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்காக படிச்சுக்கிட்டே இருக்கணும், டெய்லி படிக்கணும். அப்படி இருக்கிற சூழலில் இங்கே படிப்பது, தன்னை திறன் மேம்படுத்திக் கொள்வது அப்படின்றது வந்து ஒரு இயல்பான விஷயம். ஆனால் அந்த இயல்பான விஷயம் பீப்புள் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா வேலைகள் கொடுப்பது மூலியமாக செய்ய முடியாமல் போகுது. அதுவும் என்னுடைய பர்சனல் ஸ்பேஸு, என்னுடைய குடும்ப பிரச்சனைகள், என்னுடைய மற்ற சமூக பிரச்சனைகள் நான் ஃபேஸ் பண்ணும்போது சேர்ந்து எல்லாராலும் எப்பயும் படிக்க முடியாது. அந்த சிக்கலுக்குள்ளே தான் வந்து ஐடி ஊழியர்கள் இருக்காங்களே தவிர ஏஐ படிக்கிறதோ தொழில்நுட்பங்களை கற்றுக்கிறதோ இதெல்லாம் வந்து தினசரி நடந்து கொண்டே இயல்பாக நடந்து கொண்டே இருக்கிற விஷயம். ஸோ அதனால் இது படிப்பதுன்றது வந்து பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது, இந்த இப்போ கம்ஃபர்ட் ஜோன் போகிறது அப்படின்றது, கம்ஃபர்ட் ஜோன் யாருமே உள்ளுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த வேலை, இந்த சம்பளம் வேற எந்த துறையிலும் இல்லை அப்படின்றது வந்து எல்லாருக்கும் வந்து தெரியும். இங்கே இங்கே வேலை இல்லைன்னா வெளியில் போனால் இவங்களுக்கு வந்து எந்த துறையிலையுமே இந்த சம்பளம் அப்படின்றது ரெண்டு லட்சம் மூணு லட்சம்லாம் யாரும் வாங்குறது கிடையாது. அது வந்து ரொம்ப சிறிய சர்க்கிளாக தான் இருக்கும்.
சொல்கிறாங்களே பிரதர், இப்போ நம்ம கேள்விப்படும் போதே சொல்கிறாங்களே ரெண்டு லட்சம் என்னுடைய டேக் ஹோம்.
அதான் அது வந்து ப்ராபப்ளி ஒரு பத்து பர்சன்ட் கூட இருக்காதுன்றது தான் எங்களுடைய கணிப்பு.
ம்
உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் டேட்டாலே வந்து டாப் டென் பர்சன்ட் வந்து எட்டு லட்சத்துக்கு மேலே டாப் டென் பர்சன்ட், அதாவது எட்டு லட்சம் சிடிசி ஆனுவல் வாங்கினாலே வந்து டாப் இது வந்துடுது. நீங்கள் சொல்கிற ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னா முப்பத்தஞ்சு நாற்பது லட்சத்துக்கு மேலே வாங்கினா தான் அதெல்லாம் வந்து கையில் கிடைக்கும். அது வந்து ரொம்ப கம்மி. இன்ஃபேக்ட் அந்த மாதிரியான சம்பளம் வேணும்னா நீங்கள் இந்த நாட்டில் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த வேலை உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு தான் ஓடணும். இங்கே வேலையே வேலை வாய்ப்பே கிடையாது. ஸோ இங்கே கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து இது ஒரு கண்ணாடி மாளிகையில் இருக்காங்க, எல்லாரும் காரில் போயிட்டு வராங்க, ஒரு ஏசி சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்றது தான் வந்து பொதுமக்கள் பார்க்க ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இங்கே நடக்கிறது அப்படி கிடையாது. இது வந்து ஒரு மூளை பயன்படுத்தி செய்யப்படுற வேலை. எல்லா வேலையிலும் மூளை பயன்படுத்தி செய்யணும். இது வந்து அதிகமாக நாலேஜ் ஒர்க். இங்கே வந்து நீங்கள் மூளையை கண்டினியூஸாக வேலை செய்வதற்காக அந்த என்விரான்மெண்ட்டே வந்து இருக்கும். உங்களை வீட்டிலிருந்து கூட்டிகிட்டு வந்து அங்கே வேலை செய்வதற்கு ஃபுல் அட்டென்ஷனும் செலவு பண்ணுறதுக்கு என்விரான்மெண்ட் இருக்கும். எப்போவுமே டீ இருக்கும், எப்போவுமே காஃபி இருக்கும். அது என்னத்துக்கு வந்து அது எப்படி ஹெல்த்தை பாதிக்குதுன்றது வந்து எதுவுமே அதில் பற்றி ஒரு பார்வையே இருக்காது. ஆனால் அது மூளையை ஓடிக்கொண்டே இருக்க வைப்பதற்கான எல்லா சூழ்நிலையும் இருக்கா, அதை வந்து பண்ணும். லைட்டு பிரைட்டாக இருக்கும், ஏசி கூலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கண்டினியூஸாக மூளையை வேலை செய்வது வைக்கிறதுக்கும் டயர்டானாலும் வேலை செய்ய வைப்பதற்குமான என்விரான்மெண்ட்டு வந்து அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இவ்வளோ காசு ஏன் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் வந்து வேலை செய்வதற்கு ஆள் வச்சாதான் இங்கே வந்து நீங்கள் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். நீங்கள் வந்து காரில் வந்தால் தான் நீங்கள் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஃபீ இல்லாமல் இங்கே வந்து நீங்கள் வேலை செய்ய முடியும். காரில் நீங்கள் கால் அட்டன் பண்ண முடியும், மீட்டிங் அட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான வேலை நீங்கள் வந்து செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பது தான் இந்த சம்பளம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு புறம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர் அப்படின்றது ஐடியில் தான் அதிகமாக இருக்குது. I think கோவிட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சரில் தான் இருக்காங்க. எல்லாம் வந்து அவங்களுடைய சொந்த வேலைகளையும் பார்த்துட்டு சைமல்டேனியஸாக இந்த வேலையும் பார்க்குறாங்க.
அது வந்து ஒரு சின்ன செக்ஷன் தான். அப்படி பார்க்குறவங்கள ஐடென்டிஃபை பண்ணி தூக்குறாங்க, வேலையை விட்டு தூக்குறாங்க. அவங்க பண்ணுற வேலையும் அவங்களால வந்து நிரந்தரமாக பண்ண முடியாது. அதாவது நான் வீட்டில் இருக்கேன், என்னால் வந்து இன்னொரு கம்பெனி ஒரு பிஸ்னஸ் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண முடியும், இல்லை என்னால் வந்து இன்னொரு ஒரு வருவாயை வந்து நான் உருவாக்கிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் ஃபஸ்ட்டு ஏன் வருது? எனக்கு இங்கே இருக்கிற வேலை பாதுகாப்பு இல்லை, எப்போ வேணாலும் தூக்குவாங்க அப்படின்னு ஒரு நிலை வரும்போது தான் நான் அதை பற்றி நான் யோசிக்கவே நான் ஆரம்பிப்பேன். எனக்கு இங்கே நிரந்தரமான சம்பளம் வருது, எனக்கு எந்த ஜாப் பிரச்சனையும் வராது அப்படின்னா நான் இங்கே இருக்கிற பிரச்சனைகளை வந்து நான் ஏன் தேவையில்லாம நல்லா வேலை பார்த்தாலும் தூக்குறாங்கன்றது தான் பிரச்சனை.
நல்லா வேலை பார்த்தா ஏன் வந்து வேலையை விட்டு தூக்க போகிறாங்க?
இப்போ டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்களில் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேரை தூக்கும் போது தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வந்தது. அந்த பன்னெண்டாயிரம் பேர் தூக்குறது யாரு அப்படின்னு பார்த்தா, யார் யாரெல்லாம் எக்ஸப்ஷனலாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்களோ கடந்த பத்து பதிமூணு வருஷங்களாக டிசிஎஸ்க்கு அவங்கள தான் தூக்குறாங்க. யார் யாரெல்லாம் இன்க்ரிமெண்ட் வாங்காமல் எனக்கு நான் வேற கம்பெனிக்கு போக வேணாம், டிசிஎஸ்ல எனக்கு வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி பெட்டராக இருக்குது, அங்கே அதனால நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வேணான்னு சொன்னாங்களோ அவங்களும் தூக்குறாங்க. இந்த மாதிரி வந்து திறன்பட வேலை செய்தவர்களை, கம்பெனிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணவங்களை, ஒர்க் லைஃப் பேலன்ஸை பிரதானப்படுத்தினவங்களை வந்து தூக்குறாங்கன்னா இதுக்கும் திறமைக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது.
இப்போ எனக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது, அதனால தான் நான் ஹையர் பண்ணுறேன் அப்படின்றப்ப ஒருத்தர் வந்து நான் ஃபயர் பண்ணுறேன் அப்படின்னா நிச்சயமாக வந்து அவர் ஒழுங்காக வேலை செஞ்சுருக்க மாட்டார், இல்லை அவர் வந்து எக்ஸசிவாக இருக்கார், அவர் வந்து நான் கொடுத்த வேலையை சரியாக செய்யலை அப்படின்ற காரணங்களுக்காக தானே அவங்க வேலையை விட்டு போக சொல்லுவாங்க.
ம் ம் கரெக்ட்,
நல்லா வேலை செய்யக்கூடியவரை ஏன் போக சொல்ல போகிறாங்க?
அதான் நியாயமா அதுதான் வந்து நடந்திருக்கணும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா சட்டத்துக்கு புறம்பாக, இதெல்லாம் நீங்கள் சொல்றதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க வேண்டிய செயல். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா கூப்பிட்டு வச்சு மிரட்டுறாங்க, உன் ஃபோனை நீ வச்சுட்டு வா, இல்லைன்னா வந்து உன்னோட டிஜிட்டல் வாட்ச் டிஜிட்டல் வாட்ச் கூட டிஜிட்டல் வாட்ச் ஹெட்ஃபோன்ஸு ஃபோனு எல்லாத்தையும் நீ வெளியில் வச்சுட்டு வா அப்படின்னு ஏன் வந்து ஒரு நிறுவனம் சொல்லணும்? கூப்பிட்டு வச்சு நீ வந்து ரிசைன் பண்ணுன்னு சொல்கிறாங்க. நான் ரிசைன் பண்ண முடியாது அப்படின்னு வந்து எம்ப்ளாயி சொல்கிறாங்க. அப்போ அடுத்த நாள் என்ன சொல்கிறாங்கன்னா, Lawyer கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு இந்த சட்டத்தின் அடிப்படையில் உனக்கு ஒரு சோஷியல் செக்யூரிட்டி கூட, கிராஜுவிட்டி, பிஎஃப், இந்த மாதிரி எல்லா சோஷியல் செக்யூரிட்டியும் என்னால் மறுக்க முடியும், அதுதான் என்கிட்ட இருக்க சட்டம். ஸோ அந்த அடிப்படையில் நான் உனக்கு எல்லாத்தையும் மறுத்துருவேன், நீ இப்போ சைன் போடலன்னா அந்த அடிப்படையில் நீ இப்போ சைன் போட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோஷியல் செக்யூரிட்டியை கொடுத்து காட்டி மிரட்டும் அளவுக்கு வந்து ஒரு நிறுவனம் ஏன் போகுது?
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு ரிசைன் பண்ணும்போது இருக்கக்கூடிய செயல்பாடுகளை சொல்கிறீங்க. நான் கேட்குறது வந்து ஒருத்தரை ஹையர் பண்ணி ஏன் ஃபயர் பண்ணுறாங்க, எதுக்கு அந்த நீடு வருது?
அதாவது ஒரு நிறுவனம், இப்போ ஐடி சர்வீஸ் நிறுவனங்கள் மாதிரியான, இப்போ டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் மாதிரியான நிறுவனங்கள் அவங்களுடைய அடிப்படை பிஸ்னஸே என்னென்னா அதிகப்படியான ஊழியர்களை எடுத்து அதை வெளிநாடுகளுக்கு இருக்கிற நிறுவனங்களுக்கு அவுட் சோர்ஸ்ட் எம்ப்ளாயிஸாக வந்து கொடுக்கறது தான். ஸோ மேன் பவர் ஏஜென்சி அந்த மாதிரி தான் வந்து இவங்களுடைய செயல்பாடுகள். அப்போ நான் வந்து எத்தனை தலைகளை நான் வந்து விற்பனோ அத்தனை தலைகளுக்கான எனக்கு வந்து இன்கம் வந்து வரும். இப்போ நடக்கிற பொருளாதார நெருக்கடிகள், வாரு, ட்ரம்ப் போடுற இந்த ட்ரேட் வாரு, இது எல்லாமே என்ன கொண்டு வருதுன்னா இனிமேட்டு நிறுவனங்கள் காஸ்ட் கட்டிங் நடவடிக்கைக்குள்ளே போக போகிறாங்க, அமெரிக்கா வந்து ஒரு நெருக்கடி, பொருளாதார நெருக்கடிக்குள்ளே போக போகுது அப்படின்ற பின்னணியில் எல்லா நிறுவனங்களும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் காஸ்ட்டை கம்மி பண்ணுங்க, இது வந்து குளோபல் இப்போ அன்சர்டனிட்டியாக இருக்குது பொலிட்டிக்கல் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த காஸ்ட் கட்டிங்கை வந்து எங்கே கொண்டு போய் கொண்டு போடுறாங்கன்னா ஊழியர்களை வந்து வெளியில் அனுப்புறது அப்படின்றத போடுறாங்க. ஸோ ஒரு நிறுவனம் ஏன் வந்து வெளியில் அனுப்புதுன்னா அதுக்கு பிரதான ரீசன் இந்த காஸ்ட் கட்டிங் நடவடிக்கையாக இருக்குது. இந்த காஸ்ட் கட்டிங் நிறுவனம் காஸ்ட் கட்டிங் நடவடிக்கைக்கு சட்டப்படி வழிகள் இருக்குது. ஆனால் இந்த நிறுவனங்கள் சட்டத்துக்கு மீறுறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி திறனோ இல்லை வந்து ஒரு நிறுவனத்தில் நியாயமான தேவைக்காக வெளியில் அனுப்புறதுக்கோ நமக்கு ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்கு அழகான ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்னு வந்து சட்டத்தில் வழிமுறை இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறப்படுதுன்னு போது தான் இது இல்லீகலாக நடக்கிற ஒரு காஸ்ட் கட்டிங். ஊழியர்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்ஃபேக்ட் சில டிசிஎஸ் ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு, ஆனால் ப்ராஜெக்டில் சேர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வேலை இருக்குது, திறமை இருக்குது, எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸாக இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து அவங்கள வேலையை அனுப்புவதுன்றது பியூர் காஸ்ட் கட்டிங் தான், அது இல்லீகல் அப்படின்றது தான் இந்திய சட்டப்படி.
இப்போ கார்ப்பரேட் கம்பெனிஸில் பொதுவாக வந்து நீங்கள் யூனியன் அமைப்புகள்லாம் வச்சுக்க முடியாது. ஏன்னா அந்த ஒர்க் நேச்சர் எப்படின்னா, உங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்தது அப்படின்னா உங்களை ஹையர் பண்ணுவாங்க. அந்த நீடுக்காக தான், அந்த ஒர்க் நீடுக்காக தான் உங்களை ஹையர் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட ப்ராஜெக்ட் இல்லை அப்படின்னா நிச்சயமாக ஃபயர் பண்ணுவாங்கன்றது தெரிஞ்சு தான் ஒரு ஊழியர் உள்ளே வர்றாரு. அப்படின்றப்ப இப்போ ஐடி மாதிரியான நிறுவனங்கள் வந்து மற்ற லைஃப் ஸ்டைலை விட உங்களுக்கு ரொம்ப வந்து சம்பளமும் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்பேஸும் ஒர்க் என்விரான்மெண்ட்டும் ரொம்ப ரிச்சாக இருக்குன்றப்ப நிச்சயமாக வந்து அங்கே வந்து ஒரு யூனியனோ இல்லை அமைப்போ நீங்கள் வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அது நியாயமான கோரிக்கையும் கூட தானே.
அதாவது நீங்கள் சொல்கிறதுலேயே பல அசம்ஷன்ஸ் வந்து இருக்குது. அதுதான் பொது அண்டர்ஸ்டாண்டிங்லேயும் இருக்குது. அதாவது இவங்களுடைய இங்கே இருக்கிற ஊழியர்களுக்கு வந்து வேலை தன்மையினால் இதை வந்து பெரும்பாலும் எப்படி பார்க்கப்படுதுன்றதுல வந்து இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான். இந்த அசம்ஷன்ஸ் தான் வந்து என்ன உருவாக்குதுன்னா, இங்கே இங்கே வந்து இங்கே பிரச்சனைகளே இல்லை அப்படின்ற ஒரு எல்லா ஊழியர்களும் ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்ற ஒரு கண்ணை நோக்கி போகுது. இது அப்படியான ஒரு சூழல் இல்லை. என்னதான் வந்து காசு கொடுத்தாலும், என்னதான் வந்து ஒரு நிறுவனம் வந்து அந்த ஊழியரை தரக்குறைவாக நடத்தும் போது, அவர்களை வந்து மென்டல் டார்ச்சர் பண்ணும்போது, சட்டத்துக்கு புறம்பாக நடந்துக்கும் போது, இது எல்லாமே வந்து தவறு தான். காசு கொடுத்தா இதெல்லாம் வந்து போயிடாது. இப்போ இந்த நிறுவனங்களில் இவங்களுக்கெல்லாம் ப்ராஜெக்ட் இல்லாமல் கிடையாது.
இப்போ மென்டல் டார்ச்சரு இல்லை ஹராஸ்மெண்ட்டு எல்லாத்தையும் வந்து கண்காணிக்கிறதுக்கு அதை பற்றியான விஷயங்களை வந்து புகார் கொடுப்பதற்கும் ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும் தானே.
ம் ம்
இப்போ ஹெச்ஆரே அதை டீல் பண்ணும்போது அங்கே எதுக்கு யூனியன்?
ஹெச்ஆர்ஏ வந்து இதை டீல் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் இது எல்லாமே இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு அஞ்சு மாதம் ப்ரெக்னென்ட் லேடி, அந்த அஞ்சு மாதம் ப்ரெக்னென்ட் லேடி டிசிஎஸ் நிறுவனம் வந்து ரிசைன் பண்ணி வெளியில் போன்னு சொல்லுது. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல மெட்டர்னிட்டி லீவில் போக போகிறாங்க. இதை ஹெச்ஆர் கிட்ட சொல்லலாம்.
நீங்கள் ஏன் பிரதர் எல்லாத்துக்கும் டிசிஎஸ்ஸே காரணமாக சொல்கிறீங்களே, வேற எந்த நிறுவனங்களும் இல்லையா?
ஏன்னா பல நிறுவனங்கள் இருக்குது. இப்போ டிசிஎஸ் தான் வந்து லார்ஜ் ஸ்கேலில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரீசெண்ட் இதெல்லாம் வந்து ரீசெண்ட் இன்சிடெண்ட்டாக இருக்குது. இதே மாதிரி எல்லா நிறுவனங்களும் சொல்ல முடியும் என்னால். பட் இந்த இல்லை, ஏன்னா இப்போ நடக்கிறதுல அதுதான் வந்து இம்மீடியட்டாக எங்களுக்கு வர கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாக.
அதில் எதுவும் உள்நோக்கம்லாம் இல்லை. ஓகே,
ஸோ இந்த நிறுவனம் வந்து அந்த லேடி வந்து வெளியில் போகணும்னு சொல்லும்போது சொல்கிறதே ஹெச்ஆர் தான். ஸோ இப்போ ஹெச்ஆர் கிட்ட ஹெச்ஆர் வந்து இவங்களை ஹெச்ஆர் மேலே திருப்பி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலே என்ன நடக்கும்னா அதை மதிக்க மாட்டாங்க, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு ஊழியர் வந்து ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு, அந்த ப்ராஜெக்ட் கிடச்சதுக்கப்புறம் ஃபைனல் மொமெண்ட்டில் வந்து டினை பண்ணுறாங்க. அதாவது நான் வந்து ப்ராஜெக்ட் கிடைக்கணும்னா நான் வந்து ஃபஸ்ட்டு இன்டர்னலாக நான் ரெண்டு மூணு ரவுண்டு பாஸ் பண்ணணும். அதாவது முதல்ல எப்படி இருக்கும்னா கம்பெனியில் இருக்கிற எல்லாருமே வந்து பல ப்ராஜெக்டில் வந்து வேலை செய்கிறது தான் நடக்கும். ஸோ அப்போ பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. பெஞ்சில் தற்காலிகமாக இருக்கும் இடம். அந்த பெஞ்சில் இருந்து அடுத்த ப்ராஜெக்ட் போகிறதுக்கு நான் வெயிட் பண்ணணும். அடுத்த ப்ராஜெக்ட் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஒரு மூணு நாலு ரவுண்ட் நடக்கும், உள்ளுக்குள்ளே நடக்கும், கிளைண்ட்டு கிட்ட நடக்கும். அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. நான் உள்ளுக்குள்ளே பாஸ் பண்ணிட்டேன் டெக்னிக்கலாக, கிளைண்ட்டு கிட்ட டெக்னிக்கலாக பாஸ் பண்ணிட்டேன். ஃபைனலாக அப்ரூவல் ப்ராசஸில் மேனேஜ்மெண்ட் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. யாருன்னு பார்த்தா ஹெச்ஆர். ஸோ ஹெச்ஆருடைய நடவடிக்கைகள் இப்படியாக இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்குலாம் யாரும் வந்து அவங்களுக்கு ஏற்புடையதாக கிடையாது. ஸோ ஹெச்ஆர் கிட்ட போனாலே நம்ம காலி பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் தாட் ப்ராசஸ் இருக்குது. ஸோ இது சட்டம் என்ன சொல்லுதுன்னா கிரீவன்ஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்கணும். அதில் எம்ப்ளாயீஸ் வந்து சரி பாதி ஐம்பது பர்சன்ட் இருக்கணும். எம்ப்ளாயர் இப்போ ஹெச்ஆர் மாதிரியான அது ஒரு சதவீதம் ஐம்பது சதவீதம் இருக்கணும். அதுக்கு கன்வீனர் அப்படின்னு இருக்கிறவங்க மாறி மாறி இருக்கணும். ஒவ்வொரு வருஷம் எம்ப்ளாயி சைடில் இருக்கணும், ஒரு வருஷம் ஹெச்ஆர் சைடில் இருக்கணும், மேனேஜ்மெண்ட் சைடில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது பிரச்சனைகள் வந்து முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு பயப்படாமல் ஊழியர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐடி நிறுவனங்கள் இந்த மாதிரியான சட்டங்களை வந்து அமல்படுத்தாமல் எல்லாத்துக்கும் ஹெச்ஆர், ஹெச்ஆரோடைய வேலை டிஃப்யூஸ் பண்ணுறது. இப்படியாக இருக்கும்போது இங்கே வந்து உண்மையை வந்து பேசுவதற்கு இடம் இல்லாமல், பிரச்சனைகளை பேசுவதற்கு இடம் இல்லாமல் இருக்கு.
ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்ஸாக இருக்காங்க, ஒரு மேனேஜர் ரோலில் இருக்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் வந்து அனுப்புனாலும் கூட நிறைய ஃப்ரெஷர்ஸ் வந்து ஹையர் பண்ணுறாங்களே, அது வந்து ரொம்ப பாசிட்டிவாக பார்க்க வேண்டியது தானே.
நீங்கள் வந்து ரெண்டு விதத்தில் பார்க்கலாம். வேலைவாய்ப்பு வந்து உருவாகுது பார்க்கலாம். இன்னொரு விதத்தில் எப்படி பார்க்கலான்னா, நீங்கள் வந்து ச சமூகத்தில் மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்தியா மாதிரியான கண்ட்ரிக்கும் முக்கியமான அம்சம். மிடில் கிளாஸ் தான் வந்து செலவு பண்ணும். மிடில் கிளாஸ் செலவு பண்ணாதான் அதை நம்பி வந்து செகண்டரி சின்ன சின்ன நிறுவனங்கள் நிறைய வளரும். இப்போ மிடில் கிளாஸ் இந்த செக்ஷனை வந்து தூக்குனாங்கன்னா இப்போ புதுசாக வரவங்களுக்கு பெரிய பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி இருக்காது. இவங்க தான் வந்து கையில் காசு இருக்கும், செலவு பண்ணுவாங்க. அதை தூக்கும் போது மிடில் கிளாஸ் எண்ணிக்கை கம்மியாகும். இது இன்னும் வளர்ந்து மிடில் கிளாஸாக வர்றதுக்கு வந்து சில வருடங்கள் ஆகும்.
வேலைவாய்ப்பை கிரியேட் பண்ணுறாங்கல்ல.
வேலை அதுதான், அது வந்து இன்னொரு ஆங்கிள். ஸோ மிடில் கிளாஸ் வந்து இங்கே கம்மியாகுதுன்றது ஒரு பெரும் பிரச்சனை நாட்டுக்கே. வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் ரெக்ரூட் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. பன்னெண்டாயிரம் பேரை தூக்கிட்டு நாற்பதாயிரம் பேரை ரெக்ரூட் பண்ணுற அளவுக்கு இவங்க கிட்ட வந்து வேலை வாய்ப்பு இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ட் எம்ப்ளாயி சொல்கிறாங்க எங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்றதா சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுமே வேலை வாய்ப்பு இருக்குது. பட் இந்த நிறுவனங்கள் காஸ்ட் கட் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் சீனியர் எம்ப்ளாயிஸை தூக்கிட்டு நீங்கள் ஜூனியர் எம்ப்ளாயிஸாக போட்டிங்கன்னா அதிகப்படியாக நீங்கள் வந்து சம்பளம் வாங்கலாம்.
இப்போ எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்டுக்கு நிச்சயமாக ஒரு அனுபவம் இருக்கும், அவங்க எங்கே போனாலும் பொழைச்சிப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு அப்படின்றது, முதல் வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஐடி மாதிரியான துறைகளில் வந்து சம்பளமே வந்து ஒரு ஹேண்ட்ஸமாக இருக்கும் பொழுது அவங்க நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும் தானே. ஸோ ரெண்டு லட்சம் ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு, முப்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ ஃப்ரெஷருக்கு வந்து நம்ம வந்து ஒரு எழுபதாயிரம் தான் கொடுக்க போகிறோம். அப்போ ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் வந்து அவர் வெளியே போனால் மேபி அவர் ஒன்றரை லட்சமாக அவருடைய சம்பளம் இருக்கும், இல்லை ஒரு லட்சமாக ஆகும். அவருக்கு வந்து வேலையே கிடைக்காம போகாது. ஆனால் ஃப்ரெஷருக்கு அந்த முதல் வாய்ப்புன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே.
இதுலேயும் பல அசம்ஷன் சொல்கிறீங்க. அதாவது ஃப்ளஷ் ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து எழுபதாயிரம்லாம் கிடையாது எங்கேயுமே. நீங்கள் வந்து பதினெட்டாயிரம் இருபதாயிரம் தான் எம்என்சிஸே கொடுக்குறாங்க. ஸோ இந்த சம்பளம் வந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாக உயரவே இல்லைன்றது தான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸு.
இப்போ நீங்கள் சொல்கிறது கால் சென்டர்ஸில் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம், இதுதான் ஐடி சர்வீஸ் எம்என்சிஸ்லேயே இருக்குது. டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், காக்னிசன்ட்லேயே இவ்வளோ தான் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் படிப்படியாக வந்து இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் வந்து மேலே வர்றது. வெளியில் போய் சீனியர் எம்ப்ளாயிஸ் வந்து வெளியில் போகிறாங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த ரேட்டுக்கு வந்து எந்த துறையுமே வந்து சம்பளம் கொடுக்கறது இல்லை. ஸோ இவங்களால வந்து மற்ற கம்பெனிஸ்க்கும் போக முடியாது. நீங்கள் நாக்குரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து நீங்கள் வந்து ஆயிரம் ஐயாயிரம் ஓப்பனிங் இருந்துச்சுன்னா இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மூணு தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வேலை வாய்ப்பே வெளில கிடையாது. நீங்கள் ரெண்டு லட்சத்துலேருந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளத்துக்கு போகிறது. சில பேர் வந்து நான் ஸ்விக்கி ஓட்டணுமான்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிற நிலைமை தான் வந்து இருக்கே தவிர சிங்கிள் பர்சன் ஏர்னிங் ஃபேமிலிலாம் டிசாஸ்டர்ஸ். அதுவும் ஹெல்த் காம்ப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா இந்த சம்பளத்துக்காக அவங்க வந்து இஎம்ஐ கடன் வாங்கி இதனுடைய செட்டப் வந்து வச்சுருப்பாங்க. அதிலிருந்து கொஞ்சம் கம்மியானாலும் அடிதான். ஏன்னா எல்லாருக்குமே சர்ப்ளஸ் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான சூ சூழ்நிலை இருக்காது. நீங்கள் காசை செலவு பண்ணி உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் வாங்குறீங்க, அவ்வளவுதான் நடக்கும். உங்களோட பேசிக் தேவைக்கான வீடு வாங்குறீங்க, அவ்வளவுதான் நடக்கும். இதை தாண்டி வந்து பல வீடுகளை வைத்து பல கார்கள் வைத்துலாம் யாரும் ஐடி எம்ப்ளாயிஸ்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த தேவையை நீங்கள் வந்து திடீர்னு நிற்கும் போது அது உங்களுக்கு யோசிப்பதற்கோ சுவாசிப்பதற்கோ கூட நேரம் கிடைக்காது. இஎம்ஐ வந்து அடிக்கும். இஎம்ஐயை கட்ட முடியுமா? நான் கனவு, என்னுடைய குடும்பம் கனவு பட் கனவு பெற்று வாங்கின வீடு கையில் இருக்குமா இருக்கான்னு தெரியாது.
இது எல்லாமே வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை. எந்த நிறுவனமும் வந்து நீங்கள் இஎம்ஐ வாங்குங்க, இந்த கார் வாங்குங்க, இந்த வீடு வாங்குங்கன்னு சொல்கிறது கிடையாது. இது எல்லாமே நம்ம போய் அக்குமுலேட் பண்ணிக்கிறது, நம்ம போய் வாங்கிக்கிறது. அதுக்கு எப்படி ஒரு நிறுவனம் பொறுப்பாக முடியும்?
அதுக்கு கண்டிப்பாக நிறுவனம் பொறுப்பாகாது. கண்டிப்பாக அதுக்கு வந்து இந்த பேசிக் ஒரு வீடோ இல்லை டிரான்ஸ்போர்ட்டேஷனோ கொடுப்பு வந்து அரசனுடைய கடமை. அது அரசு வந்து அஃபோர்டபுளாக மாற்றினா இஎம்ஐயில் போய் யாரும் மாட்ட மாட்டாங்க.
நம்ம பண்ணக்கூடிய வேலைக்கு அவங்க வந்து பணம் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க.
புரியுது,
அந்த அளவில் தானே நம்ம பேச முடியும் ஒரு நிறுவனத்தை பற்றி பேசும்போது.
கரெக்ட். அதாவது அந்த நிறுவனம் நமக்கு சம்பளம் கொடுத்துட்டா நமக்கு எந்த உரிமையும் இல்லை, நமக்கு வந்து என்ன சொன்னாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற நிலைமை கிடையாது. சட்டத்தின் அடிப்படையில் லேபர் லாஸ்ன்னு இருக்குது. லேபர் லாஸ் அடிப்படையில் சில உரிமைகள் இருக்குது. இந்த நிறுவனங்களே அவங்க ஆஃபர் லெட்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா, அறுபது வயது வரைக்கும் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அறுபது வயது முடிந்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ரிட்டையர் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அறுபது வயசு வரைக்கும் உங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி எழுத்துல இருக்குது, செயல்பாடுல நான் எப்போ வேணாலும் நான் உங்களை வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
எல்லா நிறுவனத்துலேயும் அதுதானே.
கரெக்ட். இது சட்டத்துக்கு புறம்பானது, அவ்வளவுதான். இது நியாயமே இல்லை. ஏன்னா இந்த ஊழியர்கள் அவங்களோட யூத் பீரியடில் கஷ்டப்பட்டு நம்ம எப்படியாவது உழைச்சி, இதெல்லாம் மோஸ்ட்டாக first first year sorry first time கிராஜுவேட்ஸாக இருப்பாங்க ஃபேமிலியில். இந்த காசோ சொந்த வீடோ இதெல்லாம் விற்றுக்கிட்டு படிக்க வச்ச ஃபேமிலிஸாக இருப்பாங்க. ஸோ நான் வீடு வாங்குறதோ காரு வாங்குறதோ என்னோட குடும்பத்துடைய சமூக நிலைமையை மீட்டெடுக்கிற ஒரு எண்ணமாக இருக்கும். அந்த மீட்டெடுக்கும் எண்ணத்தை நான் வந்து அடைவது பேராசையெல்லாம் கிடையாது. சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆசை. அந்த தேவையை நான் வந்து பூர்த்தி பண்ணும்போது எனக்கு இந்த சம்பளம் கிடைக்குது, அதை பூர்த்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே வந்து எல்லா துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த பிரச்சனை அப்படின்றது பொருந்தும்.
ம்
இப்போ ஐடியை பொறுத்தவரையில் எக்ஸ்க்ளூசிவாக என்ன அவங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது எம்ப்ளாயீஸ்க்கு?
அதாவது இந்த பிரச்சனைகள் எல்லாம் எல்லா துறையிலும் இருக்கு. இங்கே லேபர் லாஸ் வந்து அமலாகணும், அமலாகாமல் இருக்கு. இது எல்லா துறையிலும் ஒரே இதாக இருக்கு. இங்கே மேனுஃபேக்சரிங் மாதிரியான துறைகளில் இதை எதிர்க்கிறதுக்கு சங்கங்கள் இருக்கு. அதை எதிர்த்து அவங்களால கேள்வி கேட்க முடியுது. அதை எதிர்த்து அவங்களால இப்போ சாம்சங் மாதிரியான போராட்டங்கள் மூலியமாக அவங்களுக்கு தேவையானதை அவங்க வாங்கிக்க முடியுது பேசி. அவங்க ஒன்றும் இல்லை, பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னு கேட்குறாங்க. இப்போ சம்பளத்தை உயர்வு பெற்றிருக்கிறாங்க. அந்த மாதிரியான பேசுறதுக்கு வந்து இங்கே வாய்ப்பு கொடுத்தால் இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் ஐடி ஊழியர்கள் இருக்குது. எக்ஸாம்பிள் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. மென்ஸ்ட்ரல் டைமில் லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண் ஊழியர்கள் கேட்குறாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து பேசுறதுக்கே இப்போ இடம் இல்லாமல் இருக்குது. அந்த சூழலில் தான் இப்போ வந்து ஐடி யூனியன்கள் பிரதானமாக கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இந்த மாதிரியான லே ஆஃப்ஸ், பெரிய பெரிய இல்லீகல் லே ஆஃப்ஸ் வரும்போது இதை எக்ஸ்போஸ் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய தலைவலியாக போகுது. எங்களுக்கு வந்து புது டிமாண்ட்ஸும் ஊழியர்களுக்கான புது தேவைகளை வந்து கேட்டுட்டு நாங்கள் வந்து கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான சட்டத்தை பிளேட்டண்ட்டாக வயலேட் பண்ணும்போது லேபர் டிபார்ட்மெண்ட்டும் அரசும் தலையிடாத போது அந்த வேலை பின்னாடி நாங்கள் வந்து போக வேண்டியதாக இருக்குது, எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ க்ரூவலாக பண்ணுறாங்கன்றது வந்து பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த வேலை தான் வந்து இப்போ சங்கங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கு. பட் இதே அமெரி இப்போ பெரும் நிறுவனங்கள் ஹெச்சிஎல், டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து யூனியன் வச்சுருக்கிறாங்க. அவங்களுடைய ஆண்டு ஆண்டு அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட வந்து பதினாலாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் யூனியனில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கடந்த வாரம் யூகேல டிசிஎஸ் உடைய ஒன் ஆஃப் the நிறுவனம், அந்த நிறுவனத்தில் ஊழியர்கள் வந்து அந்த நிறுவனம் வந்து நாலு பர்சன்ட் ஹைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஊழியர்கள் சேர்ந்து எங்களுக்கு இது தேவையில்லை, இந்த இந்த பர்சன்டேஜை நான் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டிஃபீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து புதுசாக வந்து நமக்கு இங்கே இருக்குது. ஆனால் டிசிஎஸ்க்கு வந்து இது டிசிஎஸ் மாதிரியான நிறுவனங்களுக்கு இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக டே டு டே எல்லா நாடுகள்லையும் நடந்துட்டு இருக்குது. ஸோ யூனியன்றது வந்து புதுசு கிடையாது ஐடியில். இந்த கலெக்டிவ் பார்கெயின், அது ஒன்று சேர்ந்து கூட்டு பேரம் பண்ணுறதுன்றது வந்து புதுசு கிடையாது.
இப்போ இன்றைக்கி இந்தியாவில் வந்து எத்தனை சங்கங்கள் இருக்குது?
கிட்டத்தட்ட எட்டு ரிஜிஸ்டர்டு யூனியன்ஸ் இருக்குது. பதினோரு கிட்டத்தட்ட இன்னொரு ஆறு ஏழு ரிஜிஸ்டர்டு இல்லாமல் பட் இயங்கி கொண்டு இருக்கிற சின்ன சின்ன குழுக்கள் இருக்குது, அசோசியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது. இவங்களுடைய மெம்பர்ஷிப்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் வந்து இந்தியாவில் வந்து யூனியனைஸ் ஆயிருக்காங்க. இது கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய எண்ணிக்கையில் இல்லை, ஃபியூ தௌசண்ட்ஸ் தான் இருந்தாங்க. பட் இப்போ லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் முப்பதாயிரம் பேருன்றது உயர்ந்திருக்கிறது வந்து இதில் ஒரு பெரிய அவேர்னஸ் பில்ட் ஆயிருக்கு, இதில் ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு அப்படின்றதுக்கான ஒரு நம்ம இண்டிகேஷனாக பார்க்கலாம். இந்த டிசிஎஸ் பண்ணியிருக்கிறது வந்து Historically biggest lay off and அது மோஸ்ட் க்ரூயலஸ்ட். இப்படி பண்ணும்போது இன்னும் வந்து அவேர்னஸ் வந்து பில்ட் ஆகுது. இப்போ சோஷியல் மீடியாலாம் பார்க்கும்போது எங்களுக்கு பெரிய ஃபாலோவர்ஸ் வராங்க. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து கூப்பிடுறாங்க. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் மீட்டிங் போடுறோம், நிறைய பிஜி லெவல் மீட்டிங்ஸ் போடுறோம். நிறைய பேர் வந்து ஆஃபர் லெட்டர் அனுப்பிச்சு இந்த மாதிரி இருக்குது எங்களுக்கு வந்து கைட் பண்ணுங்க அப்படின்னு வந்து புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவேர்னஸ் பில்ட் ஆகும்போது இன்னும் அதிகப்படியாக உருவாவதற்கான ஏற்பாடுகள் இன்னும் சில வருஷங்களில் வந்துடும் அப்படின்றது தான் எங்களுடைய இண்டிகேஷனாக இருக்குது.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நிறையா விஷயங்கள் பேசியிருக்கோம் பிரதர். அடுத்தடுத்து தொடர்ந்து பேசலாம். Thank you.
நன்றி.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.